ஒரு சதுர அடிக்கு பெயிண்ட் அடிக்க எவ்வளவு labour cost ஆகும் தெரியுமா? அதை ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். முதலில் சுவர் மேல் பழைய பெயிண்ட், தூசி எல்லாம் அகற்ற ஸ்கிராப்பிங் செய்யப்படுகிறது. labour cost 3 ரூபாய். பிறகு சுவர் சமமாக இருக்க பட்டி பூசப்படுகிறது. இதற்கான labour cost 8 ரூபாய். அடுத்தது பிரைமர் கோட். இது பெயிண்ட் நீண்ட நாள் நீடிக்க உதவும். labour cost 3 ரூபாய். பிறகு முதல் பெயிண்ட் கோட் அடிக்கப்படுகிறது. labour cost 3 ரூபாய். இறுதியாக செகண்ட் கோட் பெயிண்ட், அழகான ஃபினிஷிங் கிடைக்கிறது. labour cost 3 ரூபாய். painting வேலை செய்பவர்கள் வெளியூரிலிருந்து வர வேண்டியிருந்தால் அவர்களுக்கு தங்கும் வசதிகள், பாதுகாப்பு உபகரணங்கள், உயரமான கட்டிடத்திற்கு சாரம் அமைத்து தருவது போன்ற பணிகளை கட்டிட உரிமையாளர் செய்து தர வேண்டும். இப்படி ஒரு சதுர அடிக்கு முழு labour cost 20 ரூபாய் ஆகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் painting டிப்ஸ்க்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.